அன்பு நண்பர்களே, மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்தவர்கள், குறிப்பாக மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க, நமக்கு நன்மைகளே நடந்துகிட்டு இருக்காதுங்க லைஃப்ல, தீமைகளும் அவ்வப்போது நடந்து கொண்டே இருக்கும். அந்த தீமைகள் வந்து கிட்டத்தட்ட நான் இப்போ சொல்ல போகிற சில தசைகளில் தான் கொஞ்சம் கூடுதலாக நடக்கும். ஆக இந்த மாதிரி சரியில்லாத நேரங்கள், கவனமாக இருக்க வேண்டிய நேரங்கள் எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த நேரங்களில் தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, குடும்பத்தில் அகலக்கால் வைக்காம பெரிய துன்பங்களை நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கிடலாம். அளவு குறை தடுக்க முடியாது, என்ன பண்ணாலும் அளவு குறைச்சிக்கிடலாம். அதுக்கான ஒரு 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 முன் உதாரண பதிவு, முன்னெச்சரிக்கை பதிவு அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம், சரிங்களா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, மிதுன லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு சனி தசை சில நிலைகளில் கொஞ்சம் தீமைகளை செய்யக்கூடிய ஒரு தசையாக அமைகின்றது. செவ்வாய் தசை ஒரு சில நிலைகளில் தீமைகளை செய்கின்ற தசையாக அமைகின்றது. குறிப்பாக சனி தசை, செவ்வாய் தசை ஆறு எட்டு பாவங்களோடு தொடர்பு கொண்டு தசை நடந்தால் ரொம்ப கவனிச்சிருக்கணுங்க. குறிப்பாக சனி தசையில் செவ்வாய் புக்தி, செவ்வாய் தசையில் சனி புக்தி, அதன் பிறகு சனி தசையில குரு புக்தி, செவ்வாய் தசையில் குரு புக்தி, இந்த பீரியட்ஸ்லாம் நடக்கும்போது ரொம்ப கவனம்.